திருவள்ளூர் மாவட்டம் கடப்பாக்கம் மேல்காலனி பகுதிக்கு குடிநீர் வழங்காததை கண்டித்தும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டும் குடிநீர் வழங்காததை கண்டித்தும் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. நேற்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் இது குறித்து தீர்மானம் இயற்றப்பட்ட நிலையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்த நிலையில் தண்ணீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வேண்டி பழவேற்காடு காட்டூர் மீஞ்சூர் நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அவ்வழியாக வந்த வாகனங்கள் செல்ல முடியாமல் மாற்று வழியாக திருப்பி அனுப்பப்பட்டன. வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் சமாதானம் செய்து இது குறித்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.